யார் அழுத்தத்தின் பெயரில் அஜித்குமார் கொடூரமாக கொலை செய்யப்பட்டார்?
அவர் வந்து வீல் சேர் கொண்டு வந்து கொடுத்துட்டு காரை நானே கொண்டு போய் நிப்பாட்டிட்டு வரேன்னு எங்ககிட்ட கார் சாவி வாங்கிக்கிட்டாரு. அப்புறம் நகையெல்லாம் போட்டுக்கோங்க, ரொம்ப மொட்டையா இருக்குன்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி பேக்ல பார்க்கும்போது பேக் வெளியே கிடந்தது. அதுல பார்த்தா நகையெல்லாம் இல்லை.
ஒரு திருட்டு வழக்கிற்கு 30 கிலோமீட்டர் தூரம் வரை சீருடை அணியாமல் போலீஸ் ஏன் விசாரணைக்கு வந்தனர்? இதில் அடிபடும் IAS அதிகாரிகள் யார் யார்? திருப்புவனம் அஜித்குமார் மரணத்திற்கு பின்பு முன்பு சொன்னதை போல பல கேள்விகள் பொதுமக்கள் மனதில் தீவிரமாக உலவி வருகின்றன. ஏற்கனவே இந்த வழக்கு தமிழக காவல்துறையிடமிருந்து சிபிஐ வசம் சென்றுள்ளது.
அந்த பையன், அந்த அஜித்துங்கிற பையனை அவர் டெம்பரரி ஸ்டாஃப்னு சொல்லி சொன்னாங்க. கூட்டிட்டு வந்து நாங்களே இங்க ஒப்படைச்சிருக்கோம். ஆமா, கண்டிப்பா சரி. அவர் தான் எடுத்துட்டு போனாரு. HRMCல இருக்கிறவங்க எல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சு.
இந்த முடிச்சை அவிழ்க்க வேண்டிய கட்டாயம் சிபிஐக்கு நிச்சயமாக உள்ளது. இந்த வழக்கின் மையப்புள்ளியாக இருக்கும் நிகிதாவின் பின்னணியை சிபிஐ அவிழ்க்கும் என்று கூறப்படுகிறது. திருபுவனம் இளைஞர் அஜித்குமார் மீது புகார் அளித்த நிகிதா மீது ஏற்கனவே மோசடி வழக்கு நிலுவையில் உள்ளது.
சார், அன்னைக்கு கோயிலுக்கு காலையில் ஒரு 9, 9:15 போல் வந்தோம் சார். நானும் அம்மாவும் தான் வந்தோம். டிரைவிங் நான் தான். இந்த வண்டியில் தான் வந்தோம். வந்தால் அந்த தம்பி, அந்த அஜித்துங்கிற தம்பின்னு அப்போ பேர் தெரியாது, அப்புறமா தான் தெரியும். முன்னாடி நின்றுட்டு இருந்தா அப்படி. இப்போ நான் சொன்னேன், இவங்க ரொம்ப நடக்க முடியாதவங்க, இவங்க கூட்டம் தள்ளு முள்ளில் விழுந்துருவாங்க, ஒரு வீல் சேர் இருந்தால் கொடுங்கப்பா, யார்கிட்ட கேட்கணும்னு கேட்குறேன் அந்த பையன்கிட்ட. கேட்டோடனே
வேலை வாங்கி தருவதாக 16 லட்சம் வரை மோசடி செய்ததாக கடந்த 2011ஆம் ஆண்டே அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. 2010 துணை முதல்வரின் உதவியாளரை நன்கு தெரியும் என்று கூறி நிகிதா மோசடி செய்ததாக கூறப்படுகிறது.
அவர் நிறைய முன்னுக்கு பின்ன முரணா பதில் சொன்னாரு. மதுரை மாவட்டம் திருமங்கலத்திலிருந்து இங்க மடப்புரம் காளியம்மன் கோயிலுக்கு அம்பாளை தரிசனம் பண்றதுக்காக வந்தோம். இங்க வந்து எங்க அம்மாவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேல உடல்நிலை சரியில்லை. அவங்கள ஸ்கேன் எடுக்க சொல்லியிருந்தாங்க டாக்டர். அவங்களால சரியா பேச முடியல. ஸ்கல் ஸ்கேன் எடுக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ ஸ்கேனுக்காக நாங்கள் போனப்போ நகையெல்லாம் கழட்டி எங்கள் பேக்ல வச்சிருந்தோம். காரோட பின்னு இருக்கையில வச்சிருந்தோம்.
பணத்தை கொடுத்தவர்கள் திருப்பி கேட்டபோது நிகிதா குடும்பத்தினர் மிரட்டியதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில மறைந்த அஜித்குமார் கூட ஏற்பட்ட மோதல் குறித்து நிகிதா முன்னுக்கு பின் முரணான வாக்குமூலங்களை கொடுத்து வருகிறார். முதலில் ஸ்கேன் எடுக்க போனோம், பின்னர் போகவில்லை என்றெல்லாம் மாற்றி மாற்றி பேசியுள்ளார். தற்போது தாய் சிவகாமியுடன் வசித்து வரும் நிகிதா தாய்க்கு ஸ்கேன் எடுப்பதற்காக மடப்புரம் கோவிலுக்கு சென்ற போதுதான் நகை திருட்டு புகார் வைக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாகவே அஜித்குமார் மரணம் நிகழ்ந்துள்ளது. மடப்புரம் கோவிலில் தனது அம்மாவிற்கு சக்கர நாற்காலி, அதாவது வீல் சேர் வேண்டும் என்று நிகிதா கேட்டதற்கு காவலாளி அஜித்குமார் ரூபாய் 500 கேட்டாராம்.
அது முன்னாடி இருந்து அவர் என்ன சொல்றாருன்னா, நான் எடுத்துகிட்டு வரேன் மேடம், வண்டி அந்த பக்கம் பின்னாடி நிறுத்தணும் அப்படின்றாங்க. நான் இவங்களை பாதுகாப்பு பண்ணிவிட்டு அப்புறம் போய் நிறுத்திட்டு வரேன், இப்போ விட்டுட்டு போக முடியாது, அங்கேருந்து இவங்க நடக்கவும் முடியாதுன்றாங்க. அந்த பையன் உள்ளே ஓடி போய் வீல் சேர் எடுத்துகிட்டு வராப்படி. எடுத்துகிட்டு வந்து அம்மா அதில் உட்கார வச்சுட்டு அந்த ரேம்பில் என்னால் ஏற்ற முடியல. முன்னாடி நுழைவாயில் ரொம்ப அதிக இதாக இருக்குது, என்னால் தள்ள முடியல, சமதளத்தில் தான் தள்ளிடணும்.
அதற்கு 100 ரூபாய் தான் தருவேன் என்று நிகிதா கூறிய நிலையில்தான் வாக்குவாதமாகி இதனால் கோபமடைந்த நிகிதா நகை காணவில்லை என்று பொய் வழக்கு போட்டதாக கூறப்படுகிறது. நகை திருட்டுக்காக உண்மையில் புகார் கொடுத்தாரா அல்லது 500 ரூபாய் சண்டைக்காக புகார் கொடுத்தாரா என்ற கேள்விகள் உலா வருகின்றன. இவர் திருமங்கலம், கள்ளிக்குடி மற்றும் பல பகுதிகளில் உள்ள பலரிடம் அரசு வேலை வாங்கி தருவதாக பணம் வசூலித்து வேலை வாங்கி தராமல் மோசடி செய்துள்ளார். இது தொடர்பாக 10ஆம் தேதி 5ஆம் மாதம் 2011ஆம் ஆண்டு அன்று திருமங்கலம் தாலுகா காவல் நிலையத்தில் பல லட்சம் ரூபாய் மோசடி வழக்கு இவர் மீது பதிவு செய்யப்பட்டது. மற்றும் நிகிதா உட்பட 6 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு தற்போது நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. நிகிதாவின் மோசடி வலையில் சிக்கி பாதிக்கப்பட்ட நபர் ஒருவர் கண்ணீர் மல்க ஊடகங்களுக்கு தற்போது பேட்டி கொடுத்து வருவதும் வைரலாகி வருகிறது. திருப்புவனம் காவல் நிலைய மரண வழக்கில் நிகிதாவின் தொடர்பு குறித்து பல்வேறு கோணங்களில் விசாரணை நடைபெற்று வருகிறது. இவரை தீவிரமாக விசாரித்தால் இந்த வழக்கில் பெரிய பெரிய திருப்பங்கள் வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதே போன்று பயனுள்ள மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பவித்ரா சிவகுமார்.